நீங்கள் எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் சம்மதம் அப்படின்னு. அப்போ இவங்க போய் அந்த பொண்ணுக்கிட்டேயும் போய் கேட்குறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது சம்மதம்ன்ட்டு. ஏன்னா இருக்கிற சூழ்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கனால சரின்னு அந்த பொண்ணும் ஒத்துக்குது. இதுக்கிடையில் அந்த காட்டுக்குள்ளே வந்து கு நிறைய குதிரை வர்ற சத்தம் கேட்குது. அப்போ இந்த கிளிங்க பறந்து போய் பார்க்குதுங்க. அப்போது ராஜாவும் நிறையா ஆளுங்களும் வந்து அந்த காட்டுக்குள்ளே தேடிட்டு இருக்காங்க. ஐயோ, இப்போ வந்த பையனை காணுமே, ரெண்டு மூணு நாளாச்சு பையனை காணுமேன்னு தேடுறாங்க. அப்போ இந்த குருவிங்க ரெண்டும், ஓ இவரை தேடி தான் உங்கள் ராஜா வந்திருக்கார் போலன்ட்டு. அப்போ இந்த ரெண்டு குருவிங்க சொல்லுது, ராஜா ராஜா அந்த உங்கள் மகன் வந்து இருக்கிற இடம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் காட்டுறோம். அப்போ இந்த ராஜா ரொம்ப அதிசயமாக பார்க்குறாரு, என்னடா மனுஷா மாதிரி இந்த குருவிங்க பேசுதுன்ட்டு இவர் கூடவே வராரு. இந்த குருவி பறந்து வழிகாட்டிட்டு வருது. அப்போ இங்கே வந்து பார்த்தா பையன் இருக்கிறான். அப்புறம் அந்த பையன் நடந்த கதையெல்லாம் சொல்கிறான். அப்போ இந்த மாதிரி இந்த பொண்ணு தான் என் உயிரை காப்பாற்றினது அப்படின்னு. ராஜாவுக்கு அந்த பொண்ணு பார்த்தா ரொம்ப அழகாகவும் இருக்குது, அப்போ ரொம்ப அமைதியாகவும் இருக்குது. அப்போ இவன் சொல்கிறான், இந்த பொண்ணை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. ராஜாவும் சரின்னு சொல்லிடுறார். அப்புறம் சரின்னு உடனே இந்த பொண்ணையும் கூப்பிட்டுட்டு அந்த குருவியும் அந்த குரங்கையெல்லாம் கூப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற பச்சிங்களையெல்லாம் அரண்மனைக்கு வர சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் கிளம்பி போகிறாங்க. அப்போ கிளம்பி போய் எல்லா ஊருக்கும் இவர் எல்லா ராஜாவுக்கும் சொல்லி இவரை வரவழைச்சி இவங்க எல்லாம் முன்னாடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போது இந்த கல்யாணத்தில் இந்த பச்சைக்கிளி, இந்த குரங்கு, இவங்க தோட்டத்தில் இருந்த பறவைங்க எல்லாம் இருந்த பறவைங்க எல்லாம் கிளம்பும்போது ராஜா சொல்கிறாரு, நீங்கள் எங்கே போகிறீங்க? நம்ம நம்மளுக்கும் தோட்டம் இருக்குல்ல, அந்த தோட்டத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. என் மருமக இருக்கால, என் மருமக கூட தானே இருந்தீங்க, மருமக இங்கே இருக்கும்போது நீங்களும் தோட்டத்தில் உங்களுக்கு தேவையான இடத்துல இருங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை நாம் அந்த கோயிலில் போய் திருவிழா எடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த இடத்த அப்படியே விடுறதில்ல. அந்த இடத்துல ஒரு பத்து குடும்பத்தை கொண்டு போய் விட்டு அந்த இடத்த பராமரிச்சுக்கிறேன் அப்படின்றார். அதே மாதிரி அவரை அவர் அரண்மனையிலேருந்து ஒரு பத்து குடும்பத்தை அந்த ஏ ஏரியாவில் போய் வீடு கட்டி அந்த விவசாயம் பார்த்து அந்த அம்மன் சிலைக்கு கோயில் கட்டி நல்லா வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அம்மாவுக்கு திருவிழா எடுக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி இவங்க சந்தோஷமாக இருக்காங்க.